தேகமுள்ள வரைக்கும் நீங்க ஏக பேத ஜாதி சண்டை போக 69 ஜாதி பேதம் சமத்துவமதிங்கான.
தேகமுள்ள வரைக்கும் நீங்கா ஏக பேத ஜாதி சண்டை போக 69 ஜாதி பேதம் சமத்துவமதிங்கான.
சமரச வேதம்
சாலை அமரர்கள் நீதம்.
இப்பொழுது மெய்வழி சிராஜுதீன் சத்தியப்படி மூப்பர் தேவ விசுவாசம் என்ற தலைப்பின் கீழ் முத்தி பேரை ஆற்ற இருக்கிறார்.
சிங்காசனரே இனித்த மூக்கனிச்சாறு பிடிந்து தேனமுதும் இணைந்த பூங்காரம் மணம் தனி தொண்டாய் கூட்டி ஆணி போர்க்கிண்ண தனித்தமை வழி துணை மருந்தே கணித்தரு கரிய குருகுலத்தயனே காணுமெண்டிசையும் முகமே.
ஊழி தீர்ப்பு நீதி கொண்டு வந்து நிற்கும் உத்தமியே நாவில் நின்று உறையும் தாயே. சென்னை மாநகரிலே இந்த மாநாடை தலைமையேற்று நடாத்தி கொண்டு இந்த சபையை அலங்கரித்து கொண்டிருக்கும் பிரம்ம பிரகாச மெய்வழி சாலை ஆண்டவர் அவர்களின் திருக்குமாரரும் மெய்வழி சபையின் சபைக்கரசரும் மற்றும் அச்சரக்கலா ஆதீனரும் ஆன என் முதற்க நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மாநாட்டிற்கு ஒருங்கிணைப்பாளர் மெய்வழி செந்தில்மணி ஆனந்தர் அண்ணா அவர்களும் மற்றும் காரியதர்சிமார்களும் சத்தியபிடி மூப்பர்களும் ஆனந்தாதி தேவர்களும் ஆனந்திகள் என் நமஸ்காரம். இன்னும் இந்த மெய்யின்பால் இச்சையுற்று இங்கு அமர்ந்திருக்கும் நட்சத்திர கூட்டங்களைப் போல் நன்மனத்தினர், அன்பர்கள், நண்பர்கள் என் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மெய்வழிச்சாலை ஆண்டவரின் உத்தரவை சிரமேற்தாங்கி இப்புண்ணிய கைங்கரியத்தை பரவச் செய்பவர்கள் எல்லோரும் திட்டமாக பெரிய தர்மங்களையும் செய்திய புண்ணியசாலிகளே என்ற சொல்லுக்கு ஒப்ப சாலை குணக்கண்ணி மற்றும் மெய்வழி குல மக்கள் அனைவரும் என் மனமார்ந்த நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவ விசுவாசம், தேவனிடத்தில் வைக்கும் அன்பே தேவ விசுவாசம். இறைவன் நம்மை படைத்து இத்துணை காலமும் வாழ்ந்து இன்பம் துன்பங்களை எல்லாம் அனுபவித்து இறைவனை அடைவதுதான் நம் நோக்கம். நமக்கு இதற்கெல்லாம் மூலமாக அமைவதுதான் அன்பு. நம் அனந்தாய தேவர்களும் இதுவரை பேசி வந்தது இறைவனை காண்பதற்கான ஒரு ரகசியத்தை தெள்ளத் தெளிவாக எடுத்துரைத்திருந்தார்கள். இவை அத்தனைக்கும் மூல காரணமாக இருப்பது அன்பு ஒன்றேதான். இந்த நாம் அடிக்கடி தபாலில் கூட முன்னெல்லாம் அன்பே சிவம் என்ற வாசகத்தை எழுதுவோம். அன்பின் ஆற்றல், அன்பு என்னும் தனிமத்தை நம்மால் பௌதீக ரீதியாகவும் பார்க்க முடியாது என்றாலும் அது காற்றை போன்றும் நீரை போன்றும் உண்மையானதுதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, வாழ்ந்து கொண்டும் இருக்கிறது, இயங்கிக் கொண்டும் இருக்கிறது. ஒரு ஆற்றல் அது பெருங்கடலின் அலைகளை நீரோட்டங்களைப் போல் அது இயங்குகிறது.
விசுவாசத்தை பற்றி ஒரு பெரியவர்கள், அன்பை நீக்கிவிட்டால் அது நமது பூமி ஒரு கல்லறையாகிவிடும் என்று. அது என்ன சக்தி என்று என்னால் கூற முடியாது, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அது இருக்கிறது என்பதுதான். அது ஒரு அலெக்சாண்டர் கிராம்பில் என்று சொல்கிறாரு. அன்புதான் மனித குலத்தை இயக்கும் ஆற்றல், உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது. ஆனால் இன்னும் பரவலாக அறியப்படாத ஆற்றல் அன்புதான். ஒவ்வொரு வினைக்கும் அதே அளவிலான எதிர்வினை உள்ளது. ஒரு இடத்தில் இயேசுபிரான் சொல்கிறார்கள், கொடுங்கள் அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும், நீங்கள் எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கு அளக்கப்படும் என்கிறார். வாழ்வின் அத்தனை சுமைகளிலிருந்தும் வழிகளிலிருந்தும் ஒரு வார்த்தை நம்மை விடுவிக்கிறது என்றால் அன்புதான். அன்பின் ஆற்றலுக்கு எந்த சாக்குப்போக்கும் கிடையாது. விசுவாசம் என்பது இப்பொழுது பார்க்க முடியாது என்பது நம்பிக்கை வைப்பது. வாழ்க்கையின் ஒரே ஒரு ஆற்றல் மட்டும்தான் உள்ளது, அன்புதான் அதிக ஆற்றல் உள்ளது. உலகம் என்பது மாயை தவிர வேறொன்றுமில்லை என்பதை உணர்ந்து கொண்டுள்ள ஒரு விவேகமான மனிதன் உலகம் உண்மையானது என்பது போல் நடந்து கொள்ள மாட்டான், ஆனால் துன்பத்திலிருந்து தப்பித்துக் கொள்கிறான் என்று புத்த பகவான் ஒரு இடத்தில் சொல்கிறார். அன்புதான் புவியின் உள்ள மாபெரும் ஆற்றல், அது அத்தனை வெற்றி கொள்கிறது. உங்களுக்கு விலைமதிக்க முடியாத சொத்துக்களும் மாபெரும் சக்திகளும் கண்ணுக்கு புலப்படாத தொட்டும் உணர முடியாத பலராலும் அவற்றை உங்களிடம் எடுத்துக்கொள்ள முடியாது. அதை உங்களால் மட்டுமே பிறருக்கு கொடுக்க முடியும். நீங்கள் அவ்வாறு கொடுக்கப்படும் போது அபரிமிதம் பெறுகிறீர்கள். ஒருவன் ஒரு முறை அன்பின் உலகத்தில் முழுவதுமாக நுழைந்து விட்டான் என்றால் இவ்வுலகம் எவ்வளவு கச்சிதமற்றதாக இருந்தாலும் அது செழிப்பானதாகவும் அழகானதாகவும் ஆகிவிடும். நீங்கள் இதுவரை பெற்றுள்ள அபரிமிதத்திற்கு நீங்கள் தெரிவிக்கும் நன்றிதான் தொடர்ந்து அதிக அபரிமிதத்தை நீங்கள் பெறுவதற்கான சிறந்த காப்பீடு என்று நபிகள் நாயகம் இந்த இடத்தில் குறிப்பிடுறாங்க. நன்றியுணர்வு என்பது ஒரு நோய் தடுப்பு மருந்து, ஒரு நச்சு எதிர்ப்பு, ஒரு கிருமி நாசினி. நம்பிக்கை கொண்ட ஒருவனுக்கு அனைத்து விஷயங்களும் சாத்தியப்படும் என்று இயேசு பிரானும் ஒரு இடத்தில் சொல்றார்.
அன்புதான் மகிழ்ச்சியின் கதவுகளை திறப்பதற்கு தொன்மையான திறவுகோல். அன்பு பலவீனமானதோ, ஆற்றல் குன்றியதோ அல்லது மென்மையானதோ அல்ல. அன்புதான் வாழ்வின் நேர்மறையான ஆற்றல் மற்றும் நல்ல விஷயங்களுக்கு அனைத்திற்கும் மூலகாரணம் அன்புதான். அன்பேதான் சிவம். மனிதன் என்னவெல்லாம் ஆக விரும்புகிறானோ அவற்றையெல்லாம் செய்ய விரும்புகிறவன். அவை அனைத்தும் அன்பில் இருந்துதான் புறப்படுகிறது. பிற உயிர்களுக்கு இறங்கி அருளும் இயல்புடையவன் தமது உடல் பொருள் ஆவி அனைத்தையும் உதவ நேர்கிறது. அதையே இந்த உடல் பொருள் ஆவி என்பதை ஒரு மெய்குருபரானிடம் ஒப்படைக்கும்போது மனம் வாக்கு காயமாக மாறுகிறது. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உயர் பிறர்க்கே என்று திருக்குறள் நாயனார் அன்பை பற்றி ஒரு இடத்தில் சொல்லுகிறார். இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ யாது வருமோ அருகிலேன் என்று தாயுமானவர் கூறுகிறார்கள். அரிய பிறவி பயனை விரைவில் பெற வேண்டும் என உத்தம உள்ளங்கள் எல்லாம் ஒருமுகமாக உருகி துடித்தன. தேவ விசுவாசம் என்பது தன்னை முழுவதுமாக இறைவனிடம் அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி கொடுக்கப்படும் போது நமக்கு மரணமில்லா பெருவாழ்வு நிச்சயம் கிட்டும். முழுவதுமாக என்றால் ஒரு மெய்குருவானிடம் தன்னை அர்ப்பணிக்கும் போது கத்தியை காட்டி பாய சொன்னால் பாயறதோடு இருக்கணும். அதை வந்து மேலே குத்துமோ ஏதாவது ஆகுமோன்ற நெருப்பை காட்டினா உடனே விழணும். அப்படி இருக்கும்போது தான் அங்கே இதுக்கு வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்ன்ற ஒருத்தவங்க இந்த விசுவாசம் என்பதுக்கு தன் பெற்ற மகனை அவருக்கு ஒரு அசிரீரி ஏற்படுகிறது. அதாவது என்ன வகி என்று சொல்வார்கள். அந்த அசிரீரியாக தன் மகனை பெற்ற மகனை கொல்வதற்காக அழைத்து சொல்வார். அப்போ குழந்தை என்ன சொல்லும், வேண்டான்று பயப்படும் எப்போதுமே. ஆனால் அந்த குழந்தையாகப்பட்டது தகப்பனார் கூறிவிட்டார் என்ற மறுவார்த்தை பேசாமல் அவரிடம் கூட மலை மேலே போயிட்டு குழந்தையை வெட்டுறதுக்கு போகிறாங்க. அப்போது அந்த கூரியவாள் அந்த சிறு குழந்தையை பலியிட முடியவில்லை. வாள் மேல் சந்தேகப்பட்டு என்ன வாள் வெட்ட மாட்டது என்று பாறையை பிளக்குகிறார்கள். அப்பொழுது பாறை பிளக்குகிறது.
ஆனால் மறுமுறையும் தன் குழந்தை என்ன சொல்லுது, இப்போ வெட்டுங்கப்பா, இப்போ வெட்டும் அப்படின்னு. அப்படி வெட்டும்போது மலர் மாலையாக அங்கே குழந்தை மேலே விழுது. அப்போ அதுக்காகத்தான் ஒரு இன்றைக்கி முகமது குலத்தில் ஒரு ஆடு வெட்டி குர்பானின்னு சொல்லி கொடுப்பாங்க. இன்றைக்கி அந்த ஐதீகம் நடந்து கொண்டு இருக்குது. அது நமக்கு தேவையில்லை. அதே சமயத்தில் இந்த அன்புன்ற விசுவாசம் இந்த இடத்துல எந்த இருக்குன்னா, அந்த சொன்ன வார்த்தைக்கு தன்னுடைய இதையே அர்ப்பணிக்கணும்னு சொல்லி போகிற பாருங்க. இது மாதிரி ஒரு குருபுரானிட தன்னை அர்ப்பணிக்க முழுமையாக இருக்கணும். அதில் அப்படி இருக்குமோ இருக்குமோ நினைக்கக்கூடாதுன்றது. கனிந்த பழம் சுவையாக இருக்கும், அதை தான் மக்கள் விரும்புகிறார்கள். காய் புளிப்பாக இருப்பதை வெறுக்கிறார்கள். அன்பால் கனிந்த நெஞ்சங்களை இறைவன் ஏற்றுக்கொள்கிறான். அன்பால் கனிந்த நெஞ்சங்களை இறைவன் எப்படி ஏற்றுக்கிறான்னாக்கா, நம்ம அடிக்கடி பார்ப்போம், தெய்வம் என்ன திருமணம் செஞ்சுக்கிட்டான் அவனை சேர்த்துங்கன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம நிறையா இடத்துல பார்த்துருக்கோம். தான் பெற்ற இன்பம் வையகம் பிறகு கடவுது என மனுக்குல நாயகம் நமது சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த யமப்படரடி கோடாயுதக்கூரில் 232வது வாக்கியத்தில், ஒரு தாய் தான் பெற்ற பிள்ளை எவ்வளவு கெட்டவனாக இருந்தாலும் அதை எதிரியிடம் காட்டி கொடுக்க மாட்டாள். அதே போல் எமது பிள்ளை என்று வந்தவன் எவ்வளவு கொடியனாக இருந்தாலும் அவனை எமனிடமிருந்து பிடித்து கொடுக்க என் மனம் வருமா? வராது. ஆனால் அவனாக என் பிடியிலிருந்து கையை முறித்து கொண்டு சென்றால் நாம் என்ன செய்வது என்று ஆண்டவர் திருவாய் மலர்ந்திருக்கிறார்கள். தெய்வமே அன்பின் வடிவம். பள்ளம் உள்ள இடத்தில் வெள்ளம் புகுதல் உள்ளது போல் உருகிய மனிதன் புனிதன் ஆகிறான். அன்பு உயிரை இன்ப உருவம் ஆக்குதலால் அது தெய்வமென ஆகிறது. அன்பை பெருக்கி எனது ஆருயிரை காக்க வந்த இன்ப பெருக்கே இறையே பராபரமே. என்புருகி நெஞ்சம் இளகி கரைந்து கரைந்து என்புருவாய் நிற்க அலைந்தேன் பராபரமே என தாயுமானவர் சொல்கிறார். அன்பே பேரின்ப நிலையம் என சித்தர் அன்பர் அமையின் முத்தி இன்பம் உண்டாம் என அருணகிரிநாதரும் சொல்லியிருக்கிறார். மனிதன் அன்பாய் இருக்கும்போது அவனுடைய உயிர் என்னும் ஆத்மா ஊட்டம் பெறுகிறது. மாறாக குரோராக நடக்கும்போது சிதைக்கப்படுகிறது. பைபிளில் சொல்கிறாங்க, அன்பில் அடங்கியவை நன்றியுணர்வு, மகிழ்ச்சி, பரவசம், குதூகலம், நம்பிக்கை, திருப்தி, அன்பு. அன்பு இல்லை என்றால் சலிப்பு, எரிச்சல், ஏமாற்றம், கவலை, குறைக்காணல், கோபம், வெறுப்பு, பொறாமை, குற்ற உணர்வு, நம்பிக்கை இழப்பு, எனவே அன்புதான் அன்பு என்பதை பலவாறாக கூறியிருக்கிறார்கள். அன்பு செலுத்துங்கள், அன்பை பெறுவோம், அன்பை கண்டவர் வீடு ஏதுவார். இதுவரை வந்த மெஞ்ஞான மகத்துக்கள் நம்ம மெஞ்ஞான பரம்பரையை ஒரு 40, 50, 60 ஆண்டுகள் தான் இந்த தூலத்திலிருந்து ஜீவித்து மெஞ்ஞான ஆட்சி செலுத்தியதாக சரித்திரம் உள்ளது. ஆனால் எங்கள் மெய்வழி குலதெய்வம் மெய்வழி சாலை ஆண்டவர் அவர்கள் இவ்வுலகில் சுமார் 118 ஆண்டுகள் தூலத்தில் ஜீவித்து 76 ஆண்டுகள் மெஞ்ஞான அரசாட்சி செய்துள்ளார்கள். இன்று சாட்சியாக நிரூபித்தும் இருக்கிறார்கள். நம் மனுக்குல நாயகம் மெய்வழி சாலை ஆண்டவர் அவர்கள் அவர்கள் பெற்று வந்த பாக்கியத்தை குருஸ்தோத்திரம் மூலம் அவர்களுக்கு ஒரு தோத்திரம் செய்கிறார்கள். அளவிலாவேகு காலமிப்பூமியில் பழமைஞான பூராதனர் பூர்வீகர் நிழல் போலும் பிரியாதேனையாண்ட என் நிழல் போலும் பிரியாதேனையாண்ட என் தலையில் என் குரு தாழ்வாழி வாழியே. ஆண்டவர்கள் அவர்கள் குருபிரானை ஸ்தோத்திரிக்கிறார்கள். அன்பு உயிராம், அன்பு உயிரின் சாரம், அது செய்வதே பிறவி பயன். அன்பு இல்லாத பிறப்பு அவமேயான். அன்புடையவன் இறைவனுக்கு இன்பக்கனி. இறைவனை நினைவதே இன்ப பேராம். அன்பு என்றேல் யாவும் என்றேல் அன்பு எங்கும் செய்க, அன்பால் அதிசயம் மகிமை விளைகிறது. எல்லாம் ஈசனென நினைக, உள்ள உலகின் பேரின்பம் வெள்ளம் பெருகும் என்று சாவா வரமளிக்கும் சத்குருபிரான் துணை இருக்கட்டும். எனது முத்திப்பேருரை மீண்டும் தொடரும்.